One person. வணக்கம். நான் இப்போ நிற்கிற இடம் வந்துட்டு சிட்டி சைட் சீயிங் டூர்னு சொல்லிட்டு எழுதியிருக்கு. இந்த பஸ்ஸில் வந்துட்டு நான் இப்போ travel பண்ண போகிறேன். நான் அந்த பஸ்ஸில் மேலே வந்துட்டேன். இதான் டிக்கெட்டு. இந்த டிக்கெட் வந்து ஒரு தினாருங்க, ஒரு பெர்சனுக்கு ஒரு தினாரு. நான் வந்துட்டு இது வந்து மொட்டை மாடி பஸ்ஸு. நம்ம ஊரில் சொல்லுவோம்ல டபுள் டெக்கர் பஸ்ஸுனா, அதாவது பயணிகள் போக்குவரத்து பஸ்ஸும் இருக்குது. அது அதே மாதிரி மேலே வந்துட்டு ஓப்பனாக இருந்துச்சுன்னா மொட்டை மாடி பஸ்ஸாக இருந்தால் அது வந்து ஒரு டூரிஸ்ட்டு பஸ்ஸுன்னு அர்த்தங்க. நான் வந்துட்டு இப்போ அந்த டூரிஸ்ட்டு பஸ்ஸில் பாருங்கள், நான் இப்போ மேலே வந்துட்டு இந்த இடத்துல நின்று பார்க்குறேன். சுற்றி பார்க்கும்போது சைட் சீயிங்லாம் அவ்வளோ நல்லா அழகாக இருக்குது. இதுதாங்க இந்த சீட்டு அந்த மொட்டை மாடியில். உண்மையிலே அவ்வளோ சூப்பராக இருக்குது. லொக்கேஷன் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. நான் அப்படியே ஃபுல் லொக்கேஷனை, அதாவது என்னை சுற்றி உள்ள லொக்கேஷன் எல்லாம் காமிக்கிறேன். இந்த நிறைய பேர் கேட்குறாங்க, இந்த பஸ்ஸு வந்துட்டு மனாமா போகுமா, ஈசா டவுன் போகுமான்னு. இந்த பஸ்ஸு வந்துட்டு வாட்டர் garden City, அதாவது சீப் டிஸ்ட்ரிக்டில் இருக்குங்க. அங்கே தான் இந்த பஸ்ஸு வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அங்கேருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்துக்கு ஒரு சின்ன சைட் சீயிங் சுற்றி வரும் வரும் அது. நீங்கள் வந்துட்டு போர் அடிக்காமல் இருக்கிறதுக்கு அவங்க மியூசிக்கெல்லாம் போடுவாங்க. அவங்க ஃபஸ்ட்டு கேட்குறாங்க டிரைவரு, நீங்கள் வந்துட்டு கேரளாவா இல்லை இந்தியா இல்லை அரபியா இங்கிலீஷான்னு கேட்டுட்டு அது அந்த மாதிரி அவங்க மியூசிக்கெல்லாம் போடுறாங்க. உண்மையிலே இப்போ travel பண்ணுறதுக்கு ஒரு நல்ல ஒரு என்ஜாய்மெண்ட்டாகவும் இருக்குது, ஒரு புதுவிதமான எக்ஸ்பீரியன்ஸாகவும் இருக்குது. இப்போ நான்லாம் வந்துட்டு இதுதான் ஃபஸ்ட்டு டைமு ஒரு டபுள் டெக்கர் பஸ்ஸில் இது மாதிரி அவுட் சைடு உள்ள சைட் சீயிங்லாம் பார்த்துக்கிட்டு travel பண்ணுறது. இந்த டிரைவர் சொன்னார், இங்கே வந்துட்டு இந்த மொட்டை மாடி பஸ்ஸில் உட்காந்துக்கிட்டு பர்த்டே கொண்டாடலாம், அது அது ஒரு வித்தியாசமாக இருக்கும்லாம் சொன்னார். இந்த பஸ்ஸோட டைமிங் வந்துட்டு ஈவினிங் ஃபோர் ஓ கிளாக்கில் இருந்துட்டு நைட்டு டுவெல் மிட் நைட் வர அந்த பஸ்ஸு வந்துட்டு நீங்கள் travel பண்ண முடியும். எல்லா நாளுமே இந்த பஸ்ஸு அவைலபிள் தாங்க. நீங்கள் ஃப்ரெண்ட்ஸோடலாம் இங்கே வந்தீங்கன்னா இந்த பஸ்ஸில் ஒரு திருப்ப travel பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. எனக்கு வந்துட்டு அவ்வளோ ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. ஓகே நண்பர்களே, நான் இப்போ வந்துட்டு இந்த பயணம் முடிச்சுட்டு இப்போ கீழே வர்றேன். போயிட்டு அந்த டிரைவர்கிட்ட பேசுவோம். தான் நிற்கிறது தான் டிரைவரு, அவர்கிட்ட பேசுவோம் வாங்க.
Alaikum assalam. How are you?
Good. How much this price was?
One dinari.
One dinar only, one person.
Uh, one person.
Every day people coming?
Every day, too much people coming.
There is no holiday, full uh, every day this bus.
No, no, only holiday coming too much because uh, there is a school.
Too much. Uh.
Yeah, after the holiday, Friday, Thursday,
Morning what time starting this?
and this mo- morning it's starting. This one only afternoon.
Uh. Afternoon what time?
Afternoon, yani Five, four o'clock.
Four o'clock until night?
Four o'clock until twelve o'clock night.
Until twelve o'clock. Four o'clock until twelve o'clock.
Ah,
Too much people is every day. Clear each hour Daily.
daily.
So one dinar only.
Because morning, uh, morning, uh, நல்ல சூடு.
Morning nobody coming.
நல்ல சூடு.
நல்ல சூடு, நல்ல சூடு. Arabic talking Malayalam.
Morning.
நல்ல சூடு.
Ah, ah.
That's why after four four o'clock starting until twelve o'clock.
Afternoon, തണുപ്പ്.
தணுப்பு,
കുറച്ച്.
குறைச்சு.
கொஞ்சம் தணுப்பு. That's why.
That's why all people come.
Yeah.
Uh, നന്ദി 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 നന്ദി.
Okay, bye. Thank you, bus. நன்றி நன்றி. See you. We'll enjoy the car now.
പിന്നവാ പിന്നവാ.
பின்ன.
Okay, bye.
Bye bye.